எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நம்மளுடைய வீட்டு டேக்ஸ் எப்படி பே பண்றதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி பே பண்ணதை எப்படி ரெசிப்டை வந்து டவுன்லோட் பண்றதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம போறதுக்கு முன்னாடி நான் கீழே இருக்கிற லிங்கை கொடு கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன் டிஸ்கிரிப்ஷன்ல, அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே நீங்க என்ன பண்ணிக்கோங்க, தமிழ்லேருந்து இங்கிலீஷுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு பெட்டரா இருக்கும். சம்டைம்ஸ் தமிழ்ல கொடுத்தா என்ன ஆகுதுன்னா உள்ள பேமெண்ட் ஆகுறது கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, மேலே ஒரு டாப் ரைட் கார்னர்ல டாப்ல லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செலக்ட் பண்ணிட்டு பே டேக்ஸ்ன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்க பச்சை கலர்ல ரைட். இங்க இங்க பாருங்க, இங்கேயும் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, இங்கிலீஷ்ல செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எலெக்ட் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா இங்க உங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணணும். உங்க இங்க நேம்ல உங்க பேரு, mobile number, email I D, choose district, அதுக்கப்புறம் உங்களுடைய பிளாக் என்ன, உங்களுடைய பஞ்சாயத்து என்ன, அதுக்கப்புறம் type of tax, property tax கட்டுறீங்களா, இல்லை வாட்டர் சார்ஜ் பண் டேக்ஸ் கட்டுறீங்களா, இல்லை பர்சனலாக டேக்ஸ் கட்டுறீங்களா, இல்லை நான் டேக்ஸ் கட்டுறீங்களா, இல்லை ட்ரேட் லைசன்ஸ் ஏதாவது எடுக்கிறீங்களா, சொல்லி இத்தனை வகையாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இது எல்லாமே ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வீட்டு வரி தான் கட்ட போகிறேன். ஸோ அதுக்கு நான் என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு இங்கே பாருங்க கேப்சா இருக்கும், அந்த கேப்சா கொடுத்து சர்ச் கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன ஆகும்னா பேமெண்ட் பேஜுக்கு போகும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன், இது எல்லாத்தையும் நான் ஃபில் பண்ணிக்கிட்டு சர்ச் கொடுக்க போறேன். பாருங்க, நான் சர்ச் கொடுத்ததோடனே இங்கே என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துருச்சு. ஸோ என்ன வார்டு எல்லாமே வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் நான் எவ்வளோ நாள் டேக்ஸ் பாருங்க, நான் கிட்ட கடந்த கிட்டத்தட்ட மூணு வருஷமா டேக்ஸ் கட்டவே இல்லை. ஸோ ஒட்டுக்கா ஆன்லைனில் கட்டிக்கலாம்னு விட்டுட்டு ஆன்லைனில் வரும்போது ஸோ இங்கே நீங்கள் பேமெண்ட் மோட் என்ன பண்ணணும், ஆன்லைன்னு மாற்றி இங்கே பே ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ இதில் நீங்கள் படித்து பார்த்து அக்ரி கொடுத்து ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. இங்கே பேமெண்ட் இருக்கா, அடுத்தது பே கொடுத்தீங்கன்னா ப்ளூ கலரில் இங்கே என்ன ஆகும், கன்ஃபார்மாக நீங்கள் பே பண்ணுறீங்களான்னு கேட்கும். ஆமாம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா லோட் ஆகும். அடுத்தது பேமெண்ட் கேட்வேக்கு போகும். ஒன் மினிட் வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நீங்கள் எந்த ஒரு டெஃபரேஷும் எதுவும் பண்ணிடக்கூடாது. ஸோ இதில் நான் என்ன பண்ண போறேன்னா பேமெண்ட் கேட்வேல நம்ம ஜிபேல கட்ட போகிறேன். ஸோ ஜிபே நம்பர் இல்லைன்னா நீங்கள் ஐடி உங்களுக்கு கொடுத்துக்கலாம். அதாவது யூபிஐ ஐடி கொடுத்து யூபிஐ ஐடி கொடுத்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் மாதிரி போகும். அங்கே நீங்கள் போய் என்ன பண்ணணும், ஒரு நாலு நிமிஷத்துக்குள்ள உங்களுடைய மொபைலுக்கு வந்துடும். அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், பே பண்ணணும்.
ஸோ எனக்கு வந்து வந்துடுச்சு. நான் என்ன பண்ண போறேன்னா பே பண்ண போறேன். ஸோ அங்கே நோட் உங்களுடைய ஜிபேல போய் பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். ஸோ அதோட அமௌண்ட்டும் இதோட அமௌண்ட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உங்களுடைய ஓடிபி பின் அடிச்சிங்கன்னா, சரி ஓடிபியில் உங்களுடைய யூபிஐ பின் அடிச்சிங்கன்னா கட்டியாச்சுன்னு வந்துடும். ஸோ கட்டினதுக்கப்புறம் இங்கே நாலு நிமிஷம் டைம் ஓடுதா, இதில் எந்த ஒரு இதுவும் பண்ணிடாதீங்க. சக்ஸஸ்ஃபுல்னா பே பண்ணியாச்சு. ஸோ பே பண்ணதுக்கப்புறம் thank you successful payment வந்துடும். இங்கே வந்து நான் கட்டின ரெசிப்ட் வந்து கிடைச்சிருச்சு பாருங்க. ஸோ இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பாருங்க, பிரிண்ட்னு இருக்கா பக்கத்தில் பிரிண்ட் கொடுங்க. இல்லைன்னா இங்கே பக்கத்தில் டவுன்லோட் அப்படின்னு இருக்கா, ஸோ டவுன்லோட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ரெசிப்ட் கொடுத்தீங்கன்னா இது எது ஹோம் டேக்ஸ் தானே கட்டணும். ஸோ போட்டு சேவ் ஹோம் டேக்ஸ் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவ்வளோதாங்க. Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.